வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. இன்னைக்கு நாம பார்க்க போறது 3 ஏக்கர் ஒரு சூப்பரான தோப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தோப்பு எங்க இருக்குதுன்னா பூலாங்குடி பக்கத்துல 4வே வருது. அதாவது கொல்லம் திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, அது பக்கத்துல இருக்கிற 3 ஏக்கர் தோப்பு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க தோப்பை பார்க்கலாம். நம்ம தோப்பு பார்த்தீங்கன்னா தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 300 அடி இருக்குது. சைடு ரோடு 20 அடி இருக்கிறதுனால உங்களுக்கு 30 சென்ட்லேருந்து 1 ஏக்கரு 2 ஏக்கர் உங்களுக்கு எப்படி வேணுமோ பிரித்து தருவாங்க. இந்த தோப்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 தென்னை மரம் இருக்குது. அது போக மாமரம், கொய்யா மரம், நெல்லி மரம், பாக்கு மரம், தேக்கு மரம், சப்போட்டா மரம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 மரம் வரைக்கும் இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான தோப்பு தாங்க நம்ம தோப்பு. எல்லா வகையான மரங்களும் அமைஞ்சிருக்கிற தோப்பு தான் நம்ம தோப்பு. தாரோட பக்கத்துலேயே 10 சென்ட் காலி இடம் இருக்கிறதுனால நீங்கள் வீடு பயிர் போடவோ, இல்லை ஃபார்மஸ் கட்டவோ, இல்லைன்னா கோவில் மாட்டு பண்ணை வைக்கவோ, இல்லை கமர்ஷியல் பர்பஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குளங்க. அப்படியே ஒரு தண்ணி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கால்வா. இந்த கால்வா வந்து நம்ம தோப்பு ஒட்டி தான் போகுது. இது தார் ரோடு. தார் ரோடுக்கு மேலே தான் அமைஞ்சிருக்குது நம்ம தோப்பு. அதுவும் போக சென்ட் ஜோசப் நர்சிங் காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் நம்ம தோப்பு அமைஞ்சிருக்குது. பண்பொழி டு பூலாங்குடி போகிற ரோட்டில் தான் நம்ம தோப்பு அமைஞ்சிருக்குது. சூப்பரான தோப்புங்க. இந்த தோப்பை பற்றின தகவல் மேலும் எது தேவைப்பட்டாலோ அல்லது இந்த தோப்பு பற்றின முழு வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சாலோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட்டில் போயிட்டு சென்ட் வீடியோன்னு சொல்லி அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். இந்த தோப்பை நீங்கள் விசிட் பண்ண நினைச்சா மேலே ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.